சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இந்த மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய முதல் கூட்டம் முதலமைச்சர் தலைமையில் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்து சார்?
இது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய முன்னெடுப்பு. ஒன்றிய அரசு தென் மாநிலங்களுக்கு ஓரவஞ்சனையாக நிதி ஒதுக்குகிறது, தொகுதி மறுவரையிலே நம்முடைய உரிமைகளை பறிக்கிறது என்று அனைத்து மாநிலங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கிறது. இன்றைக்கு அந்த உணர்வு இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் பூனைக்கு யார் மணிகட்டுவது என்ற சந்தேகத்தில் எல்லோரும் தயங்கிக் கொண்டிருந்தார்கள்.
ஓகே.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தைரியமாக இன்றைக்கு பூனைக்கு மணிகட்டி இருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டத்திலேயே மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களை, மற்ற மாநிலங்களுடைய பிரதான கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து ஆலோசிப்பதென்று முடிவெடுக்கப்பட்டது. அந்த முடிவின்படி இன்றைக்கு மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சரையும் கட்சி தலைவர்களையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அழைத்திருக்கின்றார்.
ஓகே.
அந்த கூட்டம்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக இது ஒன்றிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக அமையும்.
ஓகே.
இது தொகுதி மறுவரையறை மட்டுமல்ல, இனி வருகிற காலத்திலே எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களுக்கு நிதியை குறைவாக ஒதுக்குவதையும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். எதிர்த்து அவர்கள் இது மாதிரி வேலைகளை தொடர்ந்து செய்தால் மற்ற மாநிலங்கள் ஒற்றுமைப்படுவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அனைவரையும் கூட்டி சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இங்கே மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களும் கட்சி தலைவர்களும் தமிழகத்திலே வந்து இறங்கிய போதே பேட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
ஓ
நாங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையிலே ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது மிகப்பெரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு. இது தேவையான ஒன்றை சரியான நேரத்திலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்.
நிச்சயமா ஈஸ்வரன் சார், இதுல ரெண்டு பார்வை வைக்க வேண்டியது இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க, கூட்டு நடவடிக்கை குழு நடக்குது அப்படின்னா பாஜக அரசு பணியுமா, இல்ல இன்னொரு பக்கம் ஏற்கனவே தமிழ்நாட்டை அவ்வளவு வந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாங்க, இதை தமிழ்நாடு ஒருங்கிணைக்கிறது, முதலமைச்சர் ஒருங்கிணைக்கிறார் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பார்வை என்பது, பழிவாங்குகிற பார்வை என்பது இன்னும் அதிகரிச்சிருமான ஒரு அச்சப்பார்வை வைக்க வேண்டியது இருக்கே சார்.
இல்ல, ஒன்றிய அரசு பணிவதை தவிர வேறு வழியே கிடையாது.
ஓகே.
தமிழ்நாடு மட்டும் தனியாக போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் பழிவாங்கும் நடவடிக்கைகளை வேகப்படுத்தினார்கள்.
ஓ
இன்றைக்கு இத்தனை மாநிலங்களை இன்றைக்கு ஒற்றுமைப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு புது மாதிரியான ஒரு நிகழ்வு. இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருந்தது. அது இன்றைக்கு நடந்திருக்கிறது.
ஓகே.
ஏன் டெல்லியை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராடினார்களே, அப்போது ஒன்றிய அரசு பின்வாங்கவில்லையா?
ஓகே.
சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்கள் பின்வாங்கத்தான் செய்வார்கள். இன்றைக்கு அங்கு டெல்லியில இருக்கிற அரசு மைனாரிட்டி அரசு, அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது.
ஓகே.
மாநில அரசுகளுடைய தேவை அவர்களுக்கும் இருக்கிறது.
முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கே சொன்னார், இப்படியே சென்று கொண்டிருந்தால் நிதி ஒதுக்குவதிலும் இப்படி உரிமைகளை பறிப்பதிலும் ஒன்றிய அரசு தொடர்ந்து கொண்டிருந்தால் நாங்கள் வரியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்ற எச்சரிக்கையை முதலமைச்சர் அன்றைக்கு சொல்லி இருந்தார்.
ஓகே ஓகே சரிங்க. எஸ்
இன்றைக்கு அனைத்து மாநிலங்களும் சேர்ந்து வரி கொடா இயக்கம் என்று தொடங்கினால் ஒன்றிய அரசு என்னாகும் என்று யோசித்து பார்க்க வேண்டும்.
ம் ம் ஓ
ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு நம்முடைய இந்த கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய அந்த தீர்மானத்துக்கு அவர்கள் ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழியே கிடையாது.
ம் ஓகே ம் நிச்சயமா சார், இதுல பாஜகவினுடைய குரல் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு அச்சம், நாங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அதற்கான முன்முயற்சிகள் இல்லை, நீங்க திசை திருப்புறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதிமுக முதலமைச்சர் அவர்கள் கூட்டின அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் கூட வெளிவந்ததற்கு பிறகு அவங்களுடைய குரலும் இப்படிதான் இருக்கு, இன்னும் எதையுமே பண்ணலங்க, நீங்க ஏன் இதை பண்றீங்கன்னு அதிமுகவும் கேட்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே இது பாஜக சொல்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கிறதா அதிமுகவுடைய கருத்து மாதிரி?
ஒவ்வொரு விஷயத்திலும் பாஜக தலைவர்கள் இப்படி பேசுவதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். டங்ஸ்டன் விஷயத்தில கூட ஸ்டெர்லைட்டை பற்றி எல்லாம் பேசினார்கள். ஸ்டெர்லைட் ஆலையை மூடிவிட்டீர்கள், காப்பர் விலை ஏறிவிட்டது, அதே போல டங்ஸ்டன் தொழிற்சாலை வருவதற்கு அனுமதி மறுக்கிறீர்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் பேசினார். ஆனால் அவரே பின்னால் மக்களுடைய போராட்டத்தை புரிந்து கொண்டு அதில் பின்வாங்கி என்னமோ அவர்களே அந்த மக்களை அரியா அரிட்டாப்பட்டி மக்களை அழைத்து சென்று அங்கு அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை தீர்த்தது போல நாடகம் ஆடினார்கள். அப்படி இன்றைக்கு நம்முடைய முதல முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை முன்னெடுத்திருக்கிறார்.
ஓகே
இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தொகுதி மறுவரையறை செய்யப்பட வேண்டும்.
ம்
மக்கள் தொகை அடிப்படையிலே செய்யப்பட்டால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்று பாதிக்கப்பட்ட மாநிலங்களை இன்றைக்கு அழைத்திருக்கிறார்.
ஓகே ஓ ம்
இப்ப அடுத்த ஜனவரி பிப்ரவரியிலே இவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு கூட கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கை தராமல் இது எப்படி பிரச்சனை வருவதற்கு முன்பே ஆரம்பித்ததாக முடியும்?
ஓகே ஓ
ஆனால் முதலமைச்சருடைய நடவடிக்கையை இத்தனை மாநில தலைவர்களும் இன்றைக்கு அங்கீகாரப்படுத்தி தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
ம் ம் ஓ ஓகே
அதையே பாஜக அரசும் பாஜக தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
ஆனால் அன்றைக்கு மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் எப்படி இதை தள்ளி வைத்தாரோ இன்றைக்கு அதை தள்ளி வைக்காமல் இனிமேல் தொகுதி மறுவரையறை மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது என்பதை சட்டமாக பாராளுமன்றத்திலே நிறைவேற்ற வேண்டும்.
ஓ ம் ம்
இன்றைக்கு ஏன் இவ்வளவு முன்னெச்சரிக்கையாக ஒன்றிய அரசு அறிவிக்கவில்லை என்று சொல்லுகிறார்களே, பாராளுமன்றத்திலே இவர்கள் சட்டத்தை கொண்டு வந்து விடுவார்களா?
ஓகே ஓ
மக்கள் தொகை அடிப்படையிலே கண்டிப்பாக இருக்காது என்று சொல்லிவிடுவார்களா?
ம்
கோயம்புத்தூருக்கு வந்த மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்?
ஓகே குறையாதுன்னு.
தமிழ்நாட்டினுடைய தொகுதி குறைக்கப்படாது என்று சொன்னார்.
ஆமாம்.
உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகப்படுத்தப்படாது என்று சொன்னாரா?
ஓ ஓகே.
அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அவர்கள் எப்படி இயங்குவார்கள் என்று எங்களுக்கும் தெரியும்.
சரி.
ஆனால் இந்த கூட்டம் என்பது கண்டிப்பாக ஒன்றிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கும்.
ஓகே.
இவர்கள் இன்றைக்கு நாம் சொல்லுவதை, அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி கிடையாது.
நிச்சயமா சார், ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவால் விடுக்கிற வகையில தான் இந்த கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறதா. இது மறுசீரமைப்பு விவகாரத்தில் மட்டுமே அல்ல, எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கான ஒரு அபாய மணியாகத்தான் இந்த கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.